ஆரவ் தினமும் காலையில் கல்லூரிக்கு ஒரே பேருந்தில் செல்வான். அவன் எப்போதும் ஜன்னல் ஓரமாக அமர்ந்து ஹெட்போன்களை அணிந்து கொண்டு தன் உலகத்தில் மூழ்கியிருந்தான். ஒரு மழை நாளில் பேருந்து வழக்கத்திற்கு மாறாக நிரம்பியிருந்தது. அவன் ஏறும்போது ஒரே ஒரு இருக்கை மட்டும் காலியாக இருப்பதைக் கண்டான். அவனுக்கு அடுத்த இருக்கை. ஈரமான கூந்தலும் கவலையான புன்னகையும் கொண்ட ஒரு பெண் விரைந்தாள். நான் இங்கே உட்காரலாமா என்று அவள் மெதுவாக கேட்டாள். ஆரவ் தலையசைத்தான். பேருந்து நகர்ந்ததும் ஒரு சிறிய மழைத்துளி ஜன்னலிலிருந்து நழுவி அவள் கையில் விழுந்தது. அவள் லேசாக நடுங்கினாள். யோசிக்காமல் ஆரவ் தன் ஜாக்கெட்டை கொடுத்தான். அவள் முகம் சிவந்தது. நன்றி, நான் மீரா. நான் ஆரவ் என்று அவன் சொன்னான். அன்று முதல் மீரா எப்போதும் அதே பேருந்தை பிடிக்க முயன்றாள். அதே நேரத்தில் எப்படியோ ஆரவின் பக்கத்து இருக்கை எப்போதும் காலியாக இருந்தது. பிரபஞ்சம் அவளுக்காக அதை சேமித்து வைத்தது போல. அவர்கள் எல்லாவற்றைப் பற்றியும் பேசினர். கனவுகள், திரைப்படங்கள், உணவு. சில நாட்களில் அவர்கள் மிகவும் நெருங்கிய நண்பர்களாயினர். நடத்துனர் ஏதோ தெரிந்தவர் போல அவர்களை பார்த்து சிரித்தார். ஒரு நாள் காலை மீரா வரவில்லை. ஆரவ் ஒவ்வொரு முறையும் கதவு திறக்கும்போது பார்த்து கொண்டே மீராவை தேடினான். அவன் தனது நிறுத்தத்தை அடைந்து எழுந்தபோது அவரது தோளில் யாரோ தட்டுவதை உணர்ந்தார். மீரா இரண்டு கப் காஃபியை பிடித்துக்கொண்டு அங்கே நின்று கொண்டிருந்தாள். நான் பஸ்ஸை தவறவிட்டேன் என்று அவள் சொன்னாள். ஆனால் நான் உன்னை இழக்க விரும்பவில்லை என்றாள் மீரா. ஆரவின் இதயம் துடித்தது. அவள் அவனிடம் ஒரு கோப்பையை கொடுத்தான். அவள் வெட்கத்துடன் சொன்னாள், உன் அருகில் உட்கார்வது எனக்கு பிடிக்கும், பஸ்ஸு பயணத்தில் மட்டும் இல்லை என்றாள். ஆரவ் சிரித்துக்கொண்டே, இந்த இருக்கை எப்போதும் உன்னுடையதாக இருக்கும் என்றான். அன்று முதல் மீண்டும் அவர்கள் ஒருபோதும் தனியாக பயணம் செய்யவில்லை.